Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வாணல் அடுப்பில் வச்சுட்டேன். வாணல் வந்து நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் சின்ன பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும் எண்ணெயில். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நான் நல்லா வதக்கிட்டேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டாச்சு. இது கூட காஷ்மீர் சில்லி அரை டீஸ்பூன் போடுறேன். குழம்பு தூளும் அரை டீஸ்பூன் போடுறேன். கரெக்டாக இருக்கும் காரம், அதனால தான். இப்போ நம்ம எல்லாத்தையும் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். அது கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நான் கிளறி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ கால் டம்ளருக்கு குறைவாக தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வந்துடுச்சு. நம்ம நல்லா கிளறி விடணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளோட உருளைக்கிழங்கு நல்லா வ சூப்பராக பொரியல் பண்ணிட்டோம் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிடலாம். தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதான். நான் ஒரு பவுல்லையும் மாற்றி வச்சிட்றேன். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு பொரியல், வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.